Hello friends, welcome back to Hero Electro channel. இன்றைக்கான வீடியோவில் இந்த சாண்டா கிளாஸ்க்கு எப்படி வந்து பல்ப் வந்து ஃபிட் பண்ணுறது, என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் நார்மலாக சிங்கிள் கலர் பார்த்துருப்பீங்க, மல்டி கலர் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து இப்போ சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்பவே சீசன் நெருங்கிச்சு. நானுமே வீடியோஸ் பல்பு இன்சர்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது என்னென்னன்றது நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்பு நான் கனெக்ட் பண்ணலான்னு எடுத்து உட்காரும் போதெல்லாம் கனெக்ஷன்றது ரொம்ப என்ன சொல்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஸோ இவ்வளோ நேரம் கரெக்டாக தான் கோத்துட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஷீட்டு இது டயக்ராம் வைஸ் வச்சு நம்ம கோக்கணும் கரெக்டாக.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் ஒரு பல்பு விட்டுருப்பேன், தெரியுதுங்களா?
ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா கரெக்டாக பாருங்கள், ஒரு பல்ப் விட்டுட்டேன்.
ஸோ பல்பு விட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது டோட்டலாக நான் இது என்ன கண்டினியூஸாக ஏதாவது இதெல்லாம் அட்ரஸபிள் எல்இடின்னு சொல்லுவாங்க.
ஒரு பல்ப் விட்டனால என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக வந்து இது வரையும் கோத்தேன் இல்லையா, இது எல்லாமே ரிமூவ் பண்ணி லைனாக நம்ம கோக்கணும்.
ஒரு லைன் ஒரு பல்ப் மாறினாலுமே அதை அப்படியே நீங்கள் டோட்டலாக இது பண்ணணும்.
ஏன்னா இதெல்லாம் அட்ரஸபிள் எல்இடி.
இல்லைனா நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஒரு எல்இடி மிஸ் ஆனால் கூட அது பாட்டுக்கு இது எரியும்.
அது மேக்ஸிமம் வேணாம் அப்படின்றனால நான் வந்து மறுபடியும் பல்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது பண்ண போகிறேன்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக போடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரும், அதுவும் நீங்கள் கோக்கும் போது பார்க்கணும்.
இது பண்ணுறனால அடுத்த நாள் தான் நான் எடுத்து இது பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கனெக்ட் பண்ணிட்டு போகிறேன்னா அது ஏதாவது ஒன்று சரி வரல அப்படின்னா அப்புறம் அந்த வேலை செய்யவே பிடிக்க மாட்டேங்குது.
இப்போ மறுபடியும் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அகைன் பார்க்கணும். இப்போ நைட்டில் மண்டை சூடேறிச்சு, காலையில் தான் எடுத்து பார்க்கணும். ஃபைனலாக அடுத்த நாள் நைட்டு தான் வந்து பண்ணுறேன்.
இப்படியே ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு.
இது வரையும் பாருங்கள், இது ரிமூவ் பண்ணிட்டேன்.
இது வந்து டே 2, இந்த கலர்ஸ் வந்து டே 2.
ரிமூவ் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் கனெக்ட் பண்ணணும்.
இதில் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பல்பும் நான் பிரிச்சுட்டு எகைன் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பாதி முடிஞ்சிச்சு, இன்னும் பாதி வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணும். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பல்ப் மீறும் உங்களுக்கு. இதில் எத்தனை செட்டு பிடிச்சிச்சின்னு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். நானும் கவுண்ட் பண்ணல. ஸோ இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே ஜெல் ஒயரு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறது தரமாக இருக்கும். உங்களுக்கு லைஃப் லாங் வரும். பட் ஆனால் 1 இயருக்கு ஒன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இருந்தாலுமே உங்களுக்கு இந்த பல்ப்லாம் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்கனால உங்களுக்கு இதோட பிரைட்னஸும் இதெல்லாம் நல்லா வரும். இந்த ஒரு ஒரு பல்ப்லாம் நான் விட்டது ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பல்ப் வந்து ஜாயிண்ட் ஆகலை, ஐ மீன் எட்டில். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஒயர் கனெக்ட் பண்ணி நான் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு கேட்பீங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 7 மினிட்ஸ் இல்லை 7.30 செகண்ட்ஸ் சம்திங் இருக்குது. ஒரு 7.5 நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க டிசைன்ஸு. ஸோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு டிசைன்ஸ் ரன் ஆகும். அண்ட் டோட்டலாக எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்றதை லாஸ்ட் வரையும் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சீட்டு இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணணும், ப்ளஸ் மல்டி கலர் ஷீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற டைமிங் ஆகும். ப்ளஸ் அதாவது டேட்டா டிசைன் பண்ண, ஏன்னா இது எல்லாமே சின்ன வேலை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரே வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்லேருந்து இது ஆகுது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிசைன் சொல்லி டிசைன்ஸ் மாடல் பண்ணி இது பண்ணணும். ஏன்னா இது சேல் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. ஏன்னா அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒர்க் இருக்குது. பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டு இதுக்கு வரும். நானும் எவ்வளோ ரிசர்ச் பண்ணி பார்த்தோம். பட் ஏன்னா இதுக்கான ஃபைல்ஸ் எல்லாமே யூஎஸ் அந்த மாதிரி இடத்துல தான் கிடைக்குது. சாரி, யூஎஸில் யூகேயில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பிரிட்டிஷ் அவருக்கு வச்சுருக்காரு. பட் ஆனால் அந்த சாஃப்ட்வேரோட காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. நம்மளால் எட்டி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரேட்டெல்லாம் இதை என்ன சொல்கிறது, இங்கே கம்மியாக இருக்கும், அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அப்படின்ற போது நாங்கள் ஆக்சஸும் கேட்டு பார்த்தேன். பட் ஆனால் ஆக்சஸ் கொடுக்கல. அதுக்கான டிசைன்ஸ் வேணால் அவங்க கொடுக்குறேன்றாங்க. பட் ஆனால் அதுக்கான ஒரு டிசைன்ஸ்க்கே லேக்ஸ் கணக்கில் கேட்குறாங்க. அண்டு அதெல்லாம் ஒரு ஃபேஸ் பண்ணி ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி பண்ணி அது ஏதோ பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லிவிடுங்க.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். மேக்ஸிமம் இங்கே யாருமே மல்டி கலர் விரும்புறதில்லை, ஏன்னா அது ஏதாவது போச்சுன்னா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. பட் இந்த உங்களுக்கு ஜெல் ஒயர் போட்டிருக்கனால உங்களுக்கு குவாலிட்டின்றது நல்லாயிருக்கும். ப்ளஸ் டிசைனுமே நல்லா பளிச்சுன்னு அடிக்கும். வீடியோஸ்லேயே பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4 இது இப்போ கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குது. பல்பு போட்டு இப்போ SMPS and வந்து பார்த்திங்கன்னா ஒயர் கனெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் ஃப்ரேம் அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 21, 25க்கு வந்து கிறிஸ்மஸ் இருக்குது. அண்டு வேணுன்றவும் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது அட்லீஸ்ட் 1 மந்த்துக்கு முன்னாடியே பண்ணணும்னு தான் நினச்சேன். பட் ஆனால் ஒர்க் இருக்கனால என்னால் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ண முடியல. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸுக்கு நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் பல்ப் இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒர்க்கெலாம் போயிட்டு இருக்கனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயான, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது இதுவுமே பல்ப் நான் இன்சர்ட் பண்ணும்போது நைட்டில் தான் உட்காந்து பண்ணுவேன். அண்ட் நைட்டில் தான் கனெக்ட் பண்ணி அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இது தனித்துவமாக தெரியும். மற்றதை கம்பேர் பண்ணும்போது தனித்துவமாக தெரியும். பட் இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வித்து வேணாலே பண்ணலாம், பாசிபிள். அதுக்கேற்ற மாதிரி டேட்டாஸ் எல்லாமே பாசிபிளாக இருக்குது. கஸ்டமைஸ் ஷீட்டு எல்லாமே இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷீட்லேயுமே நிறைய குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். மார்க்கெட்டில் கொடுக்குற ரேட்டோட கம்மி ரேட்டு கொடுக்கலாம். ப்ளஸ் அதோட அதிக ரேட்டு, அதோட குவாலிட்டி அதிகம். உங்களுக்கு எக்கச்சக்கமான 2 mm, 1 mm, 1.5 mm and வந்து 0.8 mm இருக்குது. 1 mm 0.8 mm இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. 1 mm, 1.5 and 2 mm வரையும் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அண்ட் இப்போதைக்கு டெம்பரரி வெப்சைட் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதில் just weight, sorry courier plus ஷீட்டோட rate இருக்கும். அண்ட் ஆல்மோஸ்ட் பொங்கல் முடிஞ்சு இல்லைன்னா ஜனவரி எண்டில் வந்து பார்த்திங்கன்னா சூன் வெப்சைட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணுறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது போன வெப்சைட் மாதிரி இல்லை, கொஞ்சம் நிறைய ப்ராப்ளத்தை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். எக்கச்சக்கமான ஃபைனான்ஷியல் இஷ்யூவும் சரி, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ன சொல்கிறது, தவிர்க்க முடியாத ஒரு சில துரோகங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி நிறைய என்ன சொல்கிறது எல்லா பக்கமும் அடி வாங்கி மிதி வாங்கி அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு வரோம். அண்டு நல்லபடியாக வருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் நம்புவோம். நாங்கள் இப்போதைக்கு கஸ்டமரை வந்து பார்த்திங்கன்னா என்கேஜாக வச்சுக்கணும் அப்படின்னால தான் அந்த டெம்பரரி சைட்டு இதுக்குமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. ஆக்சுவலி ஒரு வெப்சைட்டுக்கு 4-5 தடவை வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். அண்டு இந்த ஃபீல்டு தான் வந்தாச்சு. பட் பேக் போகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் இது பண்ணாலுமே இதை வந்து புஷ் பண்ணி வெப்சைட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு இதுதான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, இந்த டேட்டா சேசருக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஓனாக வந்து பார்த்திங்கன்னா பிசிபிலேருந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசேலுக்கும் கொடுக்குறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கும் கொடுக்குறேன். ரீசேல் கொடுக்கும்போது பிசிபியில் எந்த ஒரு பேரும் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணித்தரோம். அண்ட் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா A to Z data உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேசரும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் டு 40 சேனல் வரையும் நான் பண்ணித்தரேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேசர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ஆம்ஸ் சொல்லுவாங்க. ஒரு சேனலுக்கு 200 ஆம்ஸ் வரையும் நான் பண்ணுறேன். அண்டு 200 செட்டு நீங்கள் தாராளமாக ஒரு சேனல் போடலாம். 4 ஸ்கொயர் ஒயரு ரெண்டாக போடுவோம். அண்டு 100 ஆம்ஸ் வந்துச்சிங்கன்னா 4 ஸ்கொயர் ஒயர் ஒன்று போட்டு கொடுப்போம் இந்த டவருங்களுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு. And AC test, AC and DC எல்லாமே A to Z, இதுதான் முடியாதுன்னு கிடையாது, எல்லாமே பண்ணித்தரேன். என்ன இவ்வளோ நாள் ஏன் அப்படி பண்ணல அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு 3 and 4 month work பண்ணேன். அண்டு நான் படித்தது வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ அண்ட் பிஇ பண்ணேன். அண்டு அது முடிச்சுட்டு கோர்சஸ் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இது பண்ணேன். சரி ஒரு கம்பெனிக்குள்ளே போகலான்னு போனேன். பட் ஆனால் அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து சேலரியும் சரி எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ஸ்டார்டிங் 2020லேயே வந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பராக இது பண்ணல. அப்புறம் அந்த டைமில் காலேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தனால நம்மளால் வர முடியல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா A to Z கிடைக்கிற மாதிரி எல்லா மெட்டீரியல் பண்ணுறேன். இப்போ இந்த 20 போட்டு அந்த பெல்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஸ்டாக் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலில். புதுசாக வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் போடும்போது கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய பேசணும் தான். பட் ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் லைவ் பண்ணலாம். ஸோ லைவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பு, உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறோம். அண்டு வேறு எதுவும் இல்லை. அண்டு கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோர்சஸும் நம்ம லான்ச் பண்ணுறோம். அண்ட் எல்லாமே ஒரு தடவை நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளோவில் போயிட்டு தான் இருந்தோம். அந்த திடீர்னு இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆனது தான் நமக்கு பெரிய ஒரு தாக்கமே. அது இல்லை அப்படின்னா இந்த அளவு நம்ம வந்து பேக் வந்திருக்க மாட்டோம். ஏன்னா ஃபுல் டைமாக இறங்கலாம் அப்படின்னு வரும்போது என்ன சொல்கிறது, ரொம்ப அடிபட்டு அப்படியே மிதிப்பட்டு மறுபடியும் வந்த மாதிரி மறுபடியும் அடிப்பட்ட மாதிரி தான் ஒரு கணக்கு. ஏன்னா நடுவில் ஒரு 2 months 3 months வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் வேறு ஒரு இதில் டெவலப் பண்ணுறதான் பண்ணிவிட்டு அதுவுமே நமக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் வந்து உங்களுக்கான எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து ஆஸ் பர் வந்து மார்க்கெட்டில் என்னவோ அதோட ஒரு 5-10 ரூபா தான் கிடைக்காம கம்மியாக தான் இருக்கும். அண்டு மற்ற மெட்டீரியல்லாம் உங்களுக்கு பயங்கர டிஃப்ரெண்ட்டான அளவுலாம் கொடுக்கலாம். ஏன்னா manufacturing by Hero Electro only, வேறு எங்கேயும் நம்ம இது பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் குரூப் கீழே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அண்ட் அவ்வளோதான் டிசைன்ஸு. ஸோ இந்த இது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதுவே வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸு பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.